நீங்கள் கேட்கவிருப்பது Lights On, Ready for the Take. Aadhavan எழுதிய சிறுகதை. ஒலி வடிவில் வழங்குபவர் Giri. Toothpaste, hair oil, shaving cream, washing soap, baby but, biscuit, powder, சாந்து, ஹேர் ஸ்லைடு, தலைவலி மாத்திரை. வேறு ஏதாவது சார் என்றான் சேல்ஸ்மேன் அல்லது என்றார் சேல்ஸ்மேன் என்று நான் மரியாதையாக எழுத வேண்டுமோ என்னவோ. ஆனால் அப்படி எழுதினால் நான் பார்த்த இளமையும் துடிப்பும் மிக்க சேல்ஸ்மேனுக்கு பதில் ஒரு கிழட்டு உருவம் உங்கள் கண்முன் தோன்றக்கூடும். அவன் என்று எழுதும்போது அவமரியாதைக்காக அல்ல, அவருடைய இளமைக்கு ஒரு பாராட்டாகவே உத்தேசித்து எழுதப்பட்டது என்று அந்த சேல்ஸ்மேன் அவர் இதை படிப்பாரானால் தயவு செய்து உணரட்டும். அவன் உண்மையிலேயே பார்க்க கவர்ச்சிகரமாக இருந்தான். தன்னுடைய புன்னகையினாலும் பரிவான உபசரணையினாலும் என்னை ஒரு விஐபி போல உணரச் செய்தான். கடையில் இருந்த பொருள்கள் மேலெல்லாம் என்னுடைய விஐபி பார்வையை தோரணையுடன் ஒருமுறை மிதக்க விட்டேன். அவ்வளவுதான், வேறொன்றுமில்லை என்றேன். சேல்ஸ்மேன் பில்லை எழுதத் தொடங்கினான். நான் சற்று திரும்பினேன். அப்போதுதான் கடைக்குள் அவள் நுழைந்து வருவதை பார்த்தேன். நான் அவளை பார்த்த கணத்தில் அவளும் என்னை பார்த்தாள். புன்னகை செய்வதா வேண்டாமா என்று யோசிப்பதைப் போல ஓரிரு கணங்கள் என்மேல் அவள் பார்வை நிலைத்து நின்றது. நான் முதலில் புன்னகை செய்வேன் என்று அவள் எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் அவளுடைய பதில் மரியாதையை பற்றிய நிச்சயமின்மை என்னை தடுத்தது. நான் புன்னகை செய்யவில்லை, அவளும் செய்யவில்லை. என் அழகிய சேல்ஸ்மேனை நோக்கி நான் திரும்பினேன். அவள் கடையில் இருந்த இன்னொரு சேல்ஸ்மேனை நோக்கிச் சென்றாள். பணம் கொடுத்தான பிறகு என் பொருள்களை அகலமான காகிதப் பைக்குள் போட்டு என்னிடம் நீட்டி ஒரு கடைசி முறுவல் செய்து வந்தனம் தெரிவித்தான் சேல்ஸ்மேன். நான் வெளியே நடந்தேன்.
Sample complete. Ready to continue?